ஹலோ ஹலோ செம்புகுளம், இதோ உனக்காக நான் சத்தியம் செய்கிறேன். நன்றாக பார்த்து சொல்ல வேண்டும். ஆகட்டும் செம்புகுளம். தாக்கி முத்தமிழ் பத்திர ஒரு சொல் வாசகமே நாடாளுமன்றத்திலே நாட்டு களஞ்சியமே உன்னை எண்ணி அதற்காக எல்லாம் தங்கமே இவ்விடத்தில் சத்தியம் செய்கிறேன் அம்மா. நீதான் சத்தியத்தை நிறைவேற்றிக் கொடுக்க வேண்டும் அம்மா. ஆகையினாலே தளர்ந்து மனதுருகி பொன்னர் தண்ணீர் நிர்ணயம் செய்கையில
மனமொழிகி போன தண்ணீர்
மனதுருகி பொன்னர் தண்ணீர் நிர்ணயம் செய்கையில
மனமொழிகி போன தண்ணீர்
பூமி போதே
தாயே மனதில்
தாயே மனதில் எண்ணி பொன்னர் தம்பிரப்புகளை நெஞ்சில் எண்ணி
தாயே மனதில்
உள்ளத்திலே பொன்னர் கார்குடல் தங்கையை தான் நினைத்து
தானே
பற்றி யானை
அந்த பத்தி
செய்ய போறேன்.
ஆடி அந்த சத்திய அப்பா அப்பா, இந்த மனுஷனை கொல்றக்குள்ள நமக்கு போதும் போதுன்றதுங்க. இப்போ பொண்ணாண்டவர் தண்ணிக்குள்ள சத்தியம் செய்ய போயிருக்காரு. இந்த இவ்வளோ தண்ணியில் போனவர் இருந்தாலும் செத்துருப்பாருல்ல. நான் மேல்நாட்டுக்கு போய்
மருந்து குடிச்சு சாவு.
மருந்து குடிச்சா வருதா செல்வா கல்யாணம் செஞ்சுட்டு போறேன்.
எதுக்கு செல்வ கல்யாணம்?
பொன்னாண்டவர் நேரம் செத்துருப்பாரு.
சாக மாட்டேன் எப்படி சொல்ற? சாக மாட்டாரு.
இவ்வளோ தண்ணியில் போனவர் நான் உசுரான இருப்பாரு, செத்துருப்பாரு. நான் போட்டு
எங்க போறேன்? அவர் ஒரு தெய்வ பிறவி, கூப்பிட்டு பாரு.
செத்துருப்பாருங்க.
சாக மாட்டார். நீயே உசோடு அவர் எதுக்கே சாக மாட்டேன்.
ஐயோ, அப்ப நீங்க சந்தேக அவர் இறந்துருப்பாரு சொன்னீங்க, மாட்டேன்னு சொல்றீங்களே.
சந்தேகம் ஐயா, கூப்பிட்டு பாரியா.
சரி கூப்பிடுறேன், எல்லாம் சந்தேகப்பட்டீங்க, கூப்பிடுறேன்.
கூப்பிட்டு பாரு.
சாமி பொன்னாண்டவரே பாருங்க, அவர் உசுரோடு இருந்தா நேரம் கேட்டுருப்பாரு.
ஏய், வரும்போது சாப்பிட்டேன். அங்க 2 தட்டு சோறு, அப்பளம், வடை, 2 வடை தின்னியா இல்லடா. சத்தம் இவ்வளவு சத்தம் வருமா
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
தெரியுமா? சாப்பிட்றான், சாப்பிட்றாவா, கூப்பிடுறான்.
மீண்டும் கூப்பிட சொல்றீங்களா? சாமி பொன்னாண்டவரே,
சலுப்பு எடுத்து செத்து போயிருடா. சத்தமா, அதுதான் கடைசி சத்தமா இருக்கணும்.
கடைசி சத்தம் பொன்னாண்டவரே.
ஆமா.
சரி சரி சரி. சாமி பொன்னாண்டவரே,
செம்புகுளம்,
சாமி சத்தியம் செய்து விட்டீர்களா?
செம்புகுளம், என்னுடைய சத்தியத்தை பார்த்தாயா?
சாமி சாமி சத்தியம் செய்ததை நான் பார்க்கவில்லை சாமி.
என்ன
நீங்க சத்தியம் செய்யும் பொழுது உங்களை அசுவமாகப்பட்டது அத்துக்கு ஓடியா போச்சு சாமி. அது ஓட நானும் ஓட நானும் ஓட அது ஓட கட்டிட்டு வரணும் சத்தியம் சொல்லிருக்கீங்களே சாமி.
செம்புகுளம், செம்புகுளம், பூசாரி பொய்யும் புலவர் பொய்யும் வேசியர் பொய்யும் ஒன்றாக சேர்த்தாலும் ஆசாரி பொய்யுக்கு அரி பொய்யுக்கு கட்டாது என்று சொல்வார்கள்.
சரி
அந்த சத்தியத்தை நிறைவேற்றி விட்டாய் அல்லவா நீ?
சாமி, நீ மீண்டும் சத்தியத்தை செய்து வர வேண்டும் சாமி.
செம்புகுளம், அப்படி என்றால் இப்போது சத்தியத்தை பார்க்கவில்லை என்கிறாய்.
சாமி பார்க்கவே இல்லைங்க.
மீண்டும் நான் சத்தியம் செய்து வருகிறேன்.
ஆகட்டும்.
அப்படி செய்து வருகின்ற வேளையில் இந்த முறையும் சத்தியத்தை நான் பார்க்கவில்லை என்று தெரிவித்து விட்டாய் என்றால் என்னுடைய கூட பிறந்த குமரதண்டு வாழ்க்கை இரையாகி விடுவாய் என்பதை மறந்து விடாதே.
சரிங்க. சரி ஆகட்டும் சாமி, ஆகட்டும்.
ஜாக்கிரதை. இதோ வருகிறேன் செம்புகுளம்.
ஆ
தலையூர் காலிப்படைகள் ஒன்றரையும்
தலைமுறை கால்நடைகள்
தலையூர் கால்படைகள் ஒன்றரையும் சப்பனங்கள் செய்ய வேண்டும் ஒற்றுமையாக.
தலைமுறை கால்நடைகள்
இது கமலாது
மலைநாடு.
அந்த நெல்லி மலை தோட்டு தேடி மலைகள் படைதானே வழி நடந்தோம்.
கெட்டி மேல கோட்டை கட்டி
நாங்கள் காளிபடை சேனை படை அனைத்துமே ஒன்று கூடி வைத்தே வழி நடந்தோம்.
ஆளுதான் சுத்துற, கத்தி சுத்த மாட்டேங்குது.
கத்தியா? நான் ரெண்டு கத்தி வச்சிருக்கிறேன். ஒரு கத்தி வேலை இல்லாம இருக்குது. இங்க பாருங்க, நாங்க யார் தெரியுமா? படைகளை முன்னாடி வாருங்கள், எப்போதும் பின்னோக்கி செல்லக்கூடாது, சொருவி விடுவேன். ஓகேயா? ஏய், போட்டு விடுவேனா? எங்க இன்னொருத்தர் குறையலையா?
என்ன இது? என்ன ரெண்டு பேரும் இப்படி என்ன? நான் ஏன்னா குளிச்சு தலை சீவே இல்லையா?
நேற்று தானே சீவனே.
ஜட ஜடையா இருக்குது. ஆ விட முடியா?
இதா சாமி கொடுத்துருக்குறேன். இல்ல இச்சமது சாமி பொச்சலி சாமி.
ஆ ஐயோ சரி சரிண்ணா.
நம்ம யாரு?
நாம் ஆறு
நாம தான் மேல்நாட்டு காலிபடைகள்.
காளி. ஆமாண்ணா ஆமாண்ணா.
நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா?
எதுக்குண்ணா கத்திக்கு வந்துட்டு
இப்படி வாடி சொருவி விடுவேன்.
அடிக்கடி வீசாதீங்க, அவர் பயந்துக்கிறாரு.
அப்படிதான் இருக்குது. என்ன பண்ணுறது? எங்களோட சேர்ந்துட்டு பெரிய வேலையாக இருக்குது.
ஏய், தப்பு பண்ணிருக்கிறியா?
இல்லை வீட்டில் செஞ்சு வச்சுருந்துருக்குறேன்.
நீ என்னடா உட்காந்து கை கட்டி நிக்கிற? நீ கையை வெட்டி போடுவேன், கையை கட்டக்கூடாது.
ஐயோ வந்துருதுண்ணே.
வந்து பின்னாடி என்ன கட்டுற?
எப்படின்னா வைக்கிறது?
இப்படி வையடா, வீரமா நெஞ்சு நிமித்தி வைடா.
ஓ அப்படி சொல்லி கொடுண்ணா.
என்னை பார்த்து கத்துக்கொள்.
உன்னை பார்க்கலன்னா பாதை இருக்கா இருட்டாக இருக்குது.
சொருவி விடுவேன், மூடிட்டு நான் சொல்றதை கேளுங்க.
வேண்டாம். ஆ சொல்லுங்க.
நம்ம யார் தெரியுமா?
யாரு?
மேல்நாட்டு காலிபடைகள்.
ஆமா
நாங்களும் நெல்லிமலை நாட்டு கோட்டை மீது படையெடுத்து வந்திருக்கிறோம்.
ஆமா.
எதற்காக என்றால் அவர்களுடைய மல்யுத்தம், வில்வித்தை அனைத்து போட்டிகளிலும் நெல்லிமலை நாட்டு ஆளக்கூடிய பொன்னர் சங்கர் அனைவரும் எங்களை வென்று விட்டார்கள்.
எதுக்காக? ஆ
அதனால் அவர்களை பழியை வாங்க வேண்டும்.
ஆகட்டும்.
அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீரர்கள் வழங்கக்கூடிய பன்றியை கொன்று விட்டார்கள்.
ஆ உண்மைதான்.
பன்றியை கொன்று விட்டதால் நெல்லிமலை நாட்டு கோட்டையில் போய் படையெடுத்து நெல்லிமலை நாட்டு கோட்டையை அழித்து
ஆ இடி இடின்னு அடிக்கணும் அழிக்கணும்.
சொருவி விடுவேன்.
அண்ணா தெரியாது சொல்லிக்கணுண்ணா.
அதனால் இப்பொழுது பார்த்தோம் என்றால் நமது நெல்லிமலை நாட்டு கோட்டை நோக்கி வந்து கொண்டிருக்கும் பொழுது நெல்லிமலை நாட்டு கோட்டைக்கு செல்லும் வழி தெரியவில்லை.
ஆ ஆ ஆமா. ஆ எங்க இருக்கிறா?
இப்போ நம்ம எங்க தெரியுமா? பையமலை சந்தையில் படையெல்லாம் பாரு, இப்பதான் எந்திரிச்சு உட்காந்துருக்குது.
ஆமா. பார்த்தாச்சு.
அதனால் இங்க பாரு, படத்துக்கு படை படை பூரா நம்ம படை முடிச்சுட்டு பூரா பொன்னர் படை நினைக்கிறேன்.
ஆ ஆமா ஆமா.
அதனால நம்ம படை பசியில சோர்ந்துருச்சு.
ஆ சோந்துருச்சு.
அதனால படைகளுக்கு சாப்பாடு வேண்டும்.
ஆ சாப்பாடு போடலாம்.
நமது படை மொட்டை தலையில் 300 லட்சம், பொம்பை தலையில் 10 லட்சம், குடும்ப தலையில் கோடி லட்சம் பேர் இருக்கின்றார்கள்.
ஆமா
அனைவருக்கும் சாப்பாடு பரிமாற வேண்டும் அல்லவா?
ஆமா பரவாயில்ல.
சாப்பாடு என்ன கொடுக்கலாம்?
என்ன கொடுக்கலாம்?
அரிசி வேண்டும் முதலில்.
அரிசியா?
ஆமா, எவ்வளவு போடலாம்?
சரி. எவ்வளோ போடலாம்னா?
எவ்வளவு போடலாமா? எவ்வளவு போட வேண்டும்?
ஓ இல்லை எவ்வளோனா போடணும்?
போட்டு விடுவேன், சொருவி விடுவேன், பார்த்து பேசிக்கோ. எவ்வளவு போடணும்னா நம்ம படை அதிகமான படை, அதனால் ஒரு பீச்சு பிடி போட்டா பத்தாதா?
ஆமா. பீச் படியா?
வீச்சு படினா
என்னண்ணா
100 அங்கே எங்க அப்பா சொன்னது அதை சொல்லக்கூடாது.
ஆ
ஒரு கையளவு போதும், படைக்கு போதும்.
போதுண்ணா, போதும் போதும். ஆ போதும், ரெடி.
அடுத்து சாப்பாடு ரெடி. அடுத்து என்ன வேண்டும்?
அடுத்து என்ன வேணும்?
அடுத்து குழம்பு வேண்டும்.
ஓ ஆமாம், சாம்பார்.
ஆமா, சாம்பாருக்கு முக்கியமானது என்ன?
முக்கியமானது என்ன?
பருப்பு.
பருப்பு.
என்ன பருப்பு போடலாம்?
என்ன பருப்பு? சேங்கல் பருப்பு போட்டா?
வாங்கல் பருப்பா? அது வாடை அடிக்கும், அது வேண்டாம்.
ஆ
அடுத்து சேலை பருப்பு, அது பூதியாக இருக்கும்.
சேனை பருப்பு.
அடுத்து
அப்படியா? என்ன பருப்பு போடலாம்? மொச்ச பருப்பு போடலாம்.
மொச்ச பருப்பு வேண்டாம், இந்த அரளி பருப்பை போட்டு விடுவோம்.
ஆ ஆ சரிண்ணா.
அரளி பருப்பு.
ஆ சரி.
அப்புறம் இந்த குண்டுமணி வேலு இருக்கும் அல்லவா, அந்த குண்டுமணி, இதெல்லாம் போட்டு பருப்பு குழம்பு வைத்து விடலாம்.
உந்துமணி. ஆமாம் ஆமாம். ஆ அது இருண்ணா இருண்ணா.
அடுத்து ரசம் ஊத்தனம் வைக்க வேண்டும் அல்லவா?
ரசா.
சாம்பார் வச்சு விடலாமா வீச்சு விடலாமா?
நீ காலையில் பண்ணைக்கு சென்று பால் பீச்சு வேண்டும் நினைக்கிறேன்.
ஆ சரிண்ணா, வச்சாச்சுண்ணா, சாம்பார் ரெடி.
சாம்பார் ரெடி.
ஆ அடுத்தது
அடுத்ததாக நம்ம படைக்கு ரசம் ஊத்த வைக்க வேண்டும்.
படைக்கு.
ஆமா, ரசம் எப்படி வைக்க வேண்டும்?
ஆமாம். எப்படி இப்படியா? எப்படிண்ணா வைக்கணும்? இல்லை கையை அப்படி வச்சீங்கன்னா சரி, இப்படி தானே.
சொருவி விடுவேன், பார்த்து பேசிக்கோ.
வேண்டாண்ணா. ஆ சரிண்ணா.
படைகளுக்கு அனைத்து சரி சாப்பாடு செய்தாச்சு.
சரி சரி.
படைக்கு அனைத்து பேருக்கும் பரிமாறினால் தாமதமாகிவிடும்.
ஆமாம்.
அதனால என்ன பண்ணலாம் தெரியுமா?
என்ன பண்ணலாம்?
ஒரு ஜேசிபி வர வைத்து அதில் பருப்பும் பெரிய பள்ளம் தோண்டி சாப்பாடை இதில் போட்டு குழம்பை போட்டு படையை பிடிச்சி லவக்கு லவக்கு என்று தள்ளிவிட வேண்டும்.
சரி தம்பி உள்ளே தள்ளி விடலான்றீங்க.
உள்ளே தள்ளிவிடலாம்.
சரி ஆகட்டும்.
ஆமாம்.
ஆ ஆமாண்ணா, வழி தெரியல.
அதனால இப்ப நம்ம மையமான தந்தை இருக்கிறார். நெல்லிமலை நாட்டு கோட்டைக்கு போறதுக்கு வழி தெரியல. யாராவது வழி பக்கம் வந்தா வழி கேட்க வேண்டியதுதான். உட்காருங்க.
ஆ சரிண்ணா.